Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சுற்றுச்சூழல் நிபுணர் மற்றும் ஜியாலிஸ்ட் வல்லுநர் லோகேஷ் பார்த்திபன் அவர்களுடன் தான் இன்றைய சுற்றுச்சூழல் மற்றும் இந்த இயற்கை சமநிலை பாதிப்பு குறித்து தொடர்ச்சியாக நாம் பேச இருக்கிறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மியான்மரில் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கம்ங்கிறது உண்மையில் கேட்க கேட்க நமக்கு வந்து இதயம் பதறுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல். கேட்டால் எழுநூறுங்கிறாங்க, ஆயிரத்தி நூறை தாண்டிருச்சுங்கிறாங்க. முழுமையாக இடிபாடுகள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பலி எண்ணிக்கை தெரியுங்கிறப்ப நமக்கு ஒரு மாதிரி பதறுது. மக்கள் எதிர்பாராமல் இந்த மாதிரியான ஒரு சோகம். மரணம்ங்கிறது எல்லாருக்கும் நிகழும், ஆனால் அது இந்த மாதிரிலாம் நிகழும்போது அது ரொம்ப கொடூரமாகவும் அவலமாகவும் இருக்குது, பார்க்கவே பதபதைக்குது. என்ன இது, என்ன ரீசன், இப்போ என்ன அடிப்படை, இது சயின்டிஃபிக்காக நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எதனால் இப்படி ஒரு நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு?
உண்மையாவே நீங்க சொன்ன மாதிரி காலையில பார்க்கும்போது நூறு பேர் அப்படின்னாங்க. ஒரு ஒன்பது மணி வாக்குல பார்க்கும்போது எழுநூறு பேர் கிட்ட இறந்துட்டாங்க. இப்ப பார்க்கும்போது ஆயிரத்தை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே ஒரு பேரிடரா இந்த மியான்மர்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலநடுக்கம் மாதிரி இருக்கு. ஆஹ் நிலநடுக்கம் வந்து இயற்கையாகவே வந்து ஏற்படக்கூடியது. மனித செயல்பாடுகள் வந்து ரொம்ப மினிமம் அளவுல கான்ட்ரிபியூட் பண்ணாலும் இயற்கையாக தான் இவ்வளவு பெரிய நிலநடுக்கங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஆஹ் நிலந நம்ம ஆஹ் நம்ம வந்து பார்த்து நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம் நிலங்கள், கண்டங்கள், நாடுகள், மாநிலம், மாவட்டம் அப்படின்ட்டு நம்ம அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வகுத்து பிரிச்சு வச்சிருக்கோம். ஆஹ் உண்மையாவே இந்த ப- நிலப்பரப்பு கீழே அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். ஆஹ் நிலப்பரப்பு கீழே இப்ப ந- மலை மலைகள் எவ்வளவு உயரமா இருக்கோ அதே அளவுக்கான அதே அளவு ஆழமான ஆழம் கொண்ட பகுதிகள் வந்து நம்ம பூமிக்கு கீழே இருக்கும். ஸோ பூமிக்கு கீழே பல ஆயிரம் கிலோமீட்டர் ஆழம் கொண்டது பூமி.
ம்
அதை மூணு வகையா பிரிச்சு வச்சிருக்கு. அதுல வந்து கிரஸ்ட் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு.
இல்லை பூமிக்கு இல்லை பூமிக்கு கீழே அப்படிங்கிறத எப்படி வரையறை செய்றீங்க? நம்ம தோன்றோம், பள்ளம் தோண்டிகிட்டே இருக்கிறோம். அந்த பூமிக்கு கீழே அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுங்கிறது எப்படி, அது என்ன மாதிரி எப்படி சொல்றது, அது எப்படி நம்ம அளவிடுறது?
பூமிக்கு கீழே நீங்க ஒரு டாப் ஒரு அஞ்சு மீட்டர் வர பாத்தீங்கன்னா சாயில், டாப் சாயில் சொல்லுவாங்க. அங்க வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு உயிர், இந்த மரங்கள் நடுறது, மரங்கள் வளர்றது, அந்த மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் எல்லாமே அந்த டாப் சாயில் மட்டும் தான் இருக்கும்.
ம்
அதுக்கு கீழே நீங்க தோண்ட தோண்ட, ஆமா ஆமா, அது கீழே தோண்ட தோண்ட நமக்கு ஆஹ் ஸ்டேட்டா ஸ்டேட்டாவா லேயர் லேயரா வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல மண் கிடைக்கும், பாறைகள் இருக்கும்.
ஓ, மேல்மட்ட மணல். ஆ ம்
ஆஹ் சில இடங்கள் அரியலூர் போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிமங்கள் கிடைக்கும். ஆஹ் இன்னும் நம்ம டெல்டா ரீஜன்ல ஆஹ் காவி அந்த ஆத்துப்படுகையில நமக்கு ஹைட்ரோ கார்பன்ஸ் கிடைக்குது இல்லையா? ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆஹ் பாறை வகைகள், மண் வகைகள் அப்படின்ட்டு டிஃப்ரெண்ட் பல்வேறு வகையான பாறை வந்து நமக்கு கிடைக்கும். ஆஹ் இது வந்து நாம் இப்ப பேசுறது இந்த நிலநடுக்கங்கள் பத்தி பேசுறது எல்லாமே கிலோமீட்டர் கணக்குல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் ஆழத்தின் அடிப்படையில நம்ம பேசுறோம். நம்ம நார்மலா மண்ணு தோன்றது நம்ம புரிஞ்சுக்க வேண்டாம். ஒரு ஏழு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், பதினஞ்சு, இருபது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அவ்வளோ அடி, அவ்வளோ அகலம் இல்லை அவ்வளோ ஆழமான கொண்ட இடத்துலலாம் வந்து பார்த்தோம்னா ஆஹ் கண்டத்தட்டுகள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆஹ் இது வந்து பெரிய பெரிய அளவிலான கண்டத்தட்டுகள் இருக்கும், சிறிய அளவிலான கண்டத்தட்டுகளும் இருக்கும்.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்தியா கண்டத்தட்டு, ஐரோப்பா கண்டத்தட்டு, வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா கண்டத்தட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா major tectonic major continental plates அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அரேபியன் கண்டத்தட்டு, அப்புறம் பிலிப்பைன்ஸு, கரீபியன் கண்டத்தட்டுலாம் வந்து மைனர் கான்டினென்டல் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டத்தட்டுகள் எல்லாமே வந்து இப்போ நம்ம மண் மேல இல்லை நம்ம வீட்டுக்கு வெளியில வந்து நிற்கிறோம், ரோட்டு மேல நிற்கிறோம், அது ஸ்டேபிளா இருக்குன்ட்டு நம்ம ஃபீல் பண்றோம், ஸ்டேபிளா இருக்கு அப்படின்ட்டு நம்ம அதுல நிற்கிறோம். ஆனா உண்மையாவே இந்த நிலப்பரப்புகள் பூமிக்கு அடியில அது ஸ்டேபிளா இருக்கான்னு கேட்டா இல்ல, அது வந்து நகர்ந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு மோதும், அப்படி இல்லைன்னா பிரிஞ்சு போகும், இல்லைன்னா ஆஹ் இப்படி உராயும், உராயும்னா சைட்ல வந்து நகர்ந்து போகும். இப்படி ஆஹ் கண்டத்தட்டுகள் வந்து ஏதாவது ஒரு மூமெண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒன்னோட ஒண்ணு மோதும் போது அங்க அதிகமான ஃபோர்ஸ் உருவாகும். அதை வந்து ஒரு சின்னதா விரிசல் மாதிரி உருவாகி ஒரு பிளவு பகுதியா உருவாகும். இது வந்து ஃபால்ட் டு ஜோன் அப்படின்ட்டு ஜியாலஜிக்கலா சொல்லுவாங்க. நிலநடுக்கங்கள் ஏற்படுறதுக்கு இந்த ஃபால்ட் டு ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. உலகம் முழுக்கவே எங்கெங்கெல்லாம் நிலநடுக்க அதிகமான இந்த ரிக்டர்ல சொல்றோம்ல, ஏழு அளவு எட்டு அளவு அப்படின்ட்டு, ஆஹ் இந்த அஞ்சுக்கு ஆறுக்கு மேல வர்றதெல்லாம் பெரிய அளவிலான நிலநடுக்கங்களா ஆஹ் பார்க்கப்படுது. ஏன்னா அதுக்கு அஞ்சுக்கு மேல வர்றதை மனிதர்களால் உணரப்பட முடியும். ஸோ இந்த மாதிரியான நிலநடுக்கங்கள் எல்லாமே எங்க அதிகமா ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபால்ட் டு ஜோன்ல தான். ஆஹ் இந்தியாவுடைய நம்ம இமயமலை பகுதி எடுத்துக்கலாம், அமெரிக்கால சான் ஆண்ட்ரியாஸ் பகுதி எடுத்துக்கலாம், இப்ப மியான்மர்ல ஏற்பட்ட நிலநடுக்கம் கூட எடுத்துக்கலாம். ஆஹ் இது எல்லாமே வந்து ஃபால்ட் டு ஜோன்ல தான் வந்து ஏற்பட்டிருக்கு இந்த நிலநடுக்கம். இந்த ஃபால்ட் டு ஜோன் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கண்டத்தட்டும் இன்னொரு கண்டத்தட்டும் சேரக்கூடிய இடத்துல, இப்ப நம்ம சேரக்கூடிய இடத்துல இந்த ஃபால்ட் ஜோன் அப்படின்ட்டு உருவாகும்.
ஓகே.
ஏன்னா ரெண்டு பெரிய மாஸ் வந்து மோதும் போது பிரேக் ஏதோ எது வெயிட் கம்மியா இருக்கோ அது உடஞ்சி உள்ள போகும், அழும் அழுங்கும். அப்ப ஒரு உடைந்து சில பகுதியை வந்து பிளவுபடும் இல்லையா, அதுதான் ஃபால்ட் ஜோன் அப்படிங்கிறோம். அந்த இடத்துல தான் வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ், இந்த அதிர்வுகள் எல்லாமே கிளம்பிட்டே இருக்கும். ஏன்னா ஃப்ரீக்வெண்டா அது வந்து நகர்ந்துட்டே இருக்கிறதுனாலயே. ஸோ அப்ப இந்த நிலநடுக்கங்கள் ஃபால்ட் ஜோன்ல பெரிய அளவு, அதிக அளவுல வந்து நிலநடுக்கங்கள் அப்படின்ட்டு ஏற்படும். ஆஹ் இந்தியாவுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இமயமலை தொடர், இந்த இமயமலை ஸ்ட்ரெச் ஃபுல்லாவே பார்த்தோம்னா அதிகப்படியான நிலநடுக்கங்கள் வந்து டெய்லியும் வந்து நேஷனல் சீஸ்மாலஜி வெப்சைட்ல நம்ம போய் பார்த்தோம்னா டெய்லியும் four point five five three point five அப்படின்ட்டு டெய்லியும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாமே ரொம்ப சிறிய அளவுல
எது எந்த எந்த பகுதியில எந்த பகுதியில இமயமலை பகுதிகளில்
பகுதியில இந்தியாவுக்கு நான் பேசுறேன். டெய்லியும் வந்து சிறிய அளவுல பதிவாகிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே ஆ
ஏன்னா அங்க நான் தொடர்ச்சியா இந்திய நிலப்பரப்பு வந்து இந்திய கண்டத்தட்டு வந்து ஐரோப்பிய கண்டத்தட்டு மோதிக்கிட்டு வளர்ந்து தள்ளிக்கிட்டே போகுது. இதனாலதான் நமக்கு எவரெஸ்ட் சிகரம் கூட சில சில ஆண்டுகள்ல ஒரு ரெண்டு மீட்டர் கூடிடுச்சு அப்படின்ட்டு ஆஹ் சொல்லுவாங்க, வளர்ந்துகிட்டே போகுது அப்படின்ட்டு. அது எல்லாமே இந்த கான்செப்ட்னாலதான். இன்ஃபேக்ட் நமக்கு வந்து இமயமலை உருவானதே வந்து இந்திய கண்டத்தட்டு ஐரோப்பிய கண்டத்தட்டுடைய போயிட்டு மோதனுடைய விளைவாக இமயமலையே முழுக்க உருவானது.
அப்ப அதுவே ஒரு ஒரு நில நில அதிர்வுல தான் இமயமலையே உருவாயிருக்கு.
நில அதிர்வு நம்ம சொல்லிட முடியாது, ரெண்டு கண்டத்தட்டுகள் மோதனுடைய விளைவா உருவானது. அதோடைய ஆஃப்டர் எஃபெக்ட் தான் நம்ம நிலநடுக்கங்கள் சொல்லலாம், சைடு எஃபெக்ட்ஸை நம்ம சொல்லலாம்.
ம்
ஸோ இப்படி வந்து நிலநடுக்கங்கள் வந்து உருவாகுது. மியான்மர்ல இவ்வளவு பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்பட காரணம் வந்து பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி மியான்மர்ல இந்த மாதிரி நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படின்ட்டு முதல்ல பார்க்கணும். மியான்மர்ல கடந்த நூறு நூத்தி இருபது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து டேட்டா எடுத்து பார்த்தோம்னா இது வந்து ஒரு பதினஞ்சாவது தடவையா ஆறு ரிக்டர் அளவுக்கு அதிகமான நிலநடுக்கங்கள் வந்து பதிவாயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய நம்பர். ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஆறு ரிக்டர் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ஸோ இவ்வளவு பெரிய நிலநடுக்கங்கள் ஒரே பகுதியில ஏற்பட்டிருக்கு. ஸோ இது ஏற்பட என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடி வந்து ஃபால்ட் ஜோன் ரொம்ப இந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட முக்கிய காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ மியான்மர்ல வந்து பார்த்தோம்னா சாகாங் ஃபால்ட் அப்படின்ட்டு ஒரு பகுதி இருக்கு. பகுதினா பூமிக்கு அடியில ஒரு பிளவுபட்ட பகுதி இருக்கு. பூமிக்கு ஆழத்துல பல பல கிலோமீட்டர் ஆழத்துல போகணுங்களேன். ஸோ இந்த பகுதியில வந்து ஆஹ் இது கிட்டத்தட்ட சுமார் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நீண்டு இருக்கு, அவ்வளவு நீளமா இருக்கு. ஆஹ் நமக்கு மியான்மர் எங்க இருக்கு அப்படின்னு ஒரு புரிதல் நமக்கு வேணும். மியான்மர் வந்து ஆஹ் இந்தியா பக்கத்துல கிழக்கு வாக்குல பங்களாதேஷ் இருக்கு, அதுக்கு பக்கத்துல மியான்மர் இருக்கு, பர்மா அப்படின்ட்டு நம்ம ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ இந்த மியான்மருடைய வடக்கு எல்லையா வந்து பார்த்தோம்னா இமயமலையுடைய கிழக்கு பகுதி இருக்கு. இமயமலை பகுதி ஒரு ஸ்ட்ரெச் வந்து அங்க இருக்கு. அங்க இருந்து இந்த பிளவு பகுதி ஆஹ் தெற்கு நோக்கி கீழே ஆஹ் வங்கக்கடலா கிட்டத்தட்ட அந்தமான் நிக்கோபார் பகுதி வர இந்த ஃபால்ட் ஜோன் அப்படின்ட்டு நீண்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். இந்த ஃபால்ட் ஜோன்ல தான் வந்து மியான்மார் நாடு இருக்கு. கரெக்டா அதுக்கு மேல. ஸோ நமக்கு ஜப்பான்ல அதிகமான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படும்.
ம்
ஜப்பான் அப்படின்னாவே நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய நாடு அப்படின்ட்டு நமக்கு அது ஏன்னா அதிகமான நிலநடுக்கங்கள் வந்திருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா அங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நில கண்டத்தட்டுகள் சேரக்கூடிய இடத்துல ஜப்பான் இருக்கு. அதே மாதிரி இந்த ஃபால்ட் இந்த சகாயம் அப்படிங்கக்கூடிய ஃபால்ட்டு இருக்கக்கூடிய பகுதியில நமக்கு மியான்மார் நாடு வந்து இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ அதனால இந்த மாதிரியான பகுதிகளில் அதிகமான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படும். நேத்திய நிலநடுக்கம் பார்த்தோம்னா முதல்ல பதினொன்று இந்திய நேரப்படி காலையில பதினொன்னு ஐம்பதுக்கு ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டது. அதோடைய ரிக்டர் அளவு ஏழு புள்ளி ஏழு. அதை தொடர்ந்து ஆறு புள்ளி நாலு அளவுல இன்னொரு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டது. ஸோ இது வந்து கரெக்டா மியான்மருடைய ரெண்டாவது பெரிய நகரமான மேண்டலே அப்படிங்கிற கூடிய நகரத்திலிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டது. ஆஹ் இந்த மியான்மர் இந்த சாகாங் ஃபால்ட்டை பொறுத்தவரை பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய பிளே இந்த கண்டத்தட்டுகள் எப்படி நகரும், இப்ப எந்த மாதிரியான வடிவில் இருக்கும் நகரும் அப்படின்னு பார்த்தோம்னா சைடுல லேட்ரலா மூவ் ஆகும். ஆஹ் மூணு நான் ஆரம்பத்துல சொன்ன மூணு வகையாக தான் இந்த கண்டத்தட்டுகள் வந்து நடக்கும். ஒண்ணு மோதும், இல்ல பிரியும், இல்ல சைட்ல நகரும் அப்படின்னு. இங்க வந்து சைட்ல நகரும். இது வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பவுண்டரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்ம் பவுண்டரிஸ்ல ஏற்படக்கூடிய நிலநடுக்கங்கள் எல்லாமே ஷாலோ எர்த்குவேக்கா இருக்கும். அதாவது ஆழம் குறைந்த நிலநடுக்கங்களா இருக்கும். ஒரு நிலநடுக்கம் ஆழம் குறைந்ததா இருக்கும்போது அது ஆஹ் நிலத்துல வந்து மோதும் போது அதோடைய வேகம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அதோடைய அதிர்வுகள் ரொம்ப வேகமா நிலத்துல வந்து மோதும். அப்படி நிலத்துல வந்து அதிகமா மோதும் போது நமக்கு அதிக அளவிலான பாதிப்புகள் இங்க வந்து ஏற்படுது. நேற்று பார்த்தோம், ஆஹ் கிட்டத்தட்ட தாய்லாந்து அந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதியிலிருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தாய்லாந்து வர இந்த வேவ்ஸ் வந்து உணரப்பட்டிருக்கு. பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்து நேற்று இடிஞ்சிருக்கு.
இல்ல, இப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி நிலநடுக்கங்கள் நடக்க நடந்த போது நம்ம என்ன கேட்கிறோம், எதனால அது நடக்குதுன்னு ஆய்வு செய்யறோம். இப்ப அது நடக்காம இருப்பதற்கு நம்ம சயின்ஸ்ல என்ன பண்ண முடியும்? இப்ப இந்த கண்டத்திட்டுகள் இருக்கிறதுனால அந்த பகுதியில வருதுங்கிறீங்க. இப்ப இந்தியாவின் பிற பகுதிகளில் இந்த ஆபத்து பெரிய லெவல்ல இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மலைப்பகுதிகள், அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, நார்த் ஈஸ்ட், ஜப்பான், அந்த பகுதியில தான் இது அதிகம் நடக்குது. சரி, இந்தியாவின் பிற பகுதியில வந்திருக்கு, இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஆபத்து இல்லை. சரி, இந்த பகுதிகளையும் இனி வராம இருப்பதற்கு எதையாவது இந்த சயின்ஸை வச்சு நம்ம தடுக்க முடியுமா? நம்ம அதுக்கு விஞ்ஞானம் வழிவகுக்குதா?
கண்டிப்பா முடியாது. இது வந்து பூமியோடைய ஒரு அமைப்பு இது. ஆக்சுவலா நிலநடுக்கம் அப்படிங்கிறது ஆஹ் அந்த கண்டத்தட்டுகள் அப்படின்னு நம்ம பேசும்போது எல்லாமே ஹியூஜ் நம்பர்ஸ்ல நம்ம பேசுவோம். அந்த டெப்த்தே நான் வந்து மினிமம் இப்போ பன்னெண்டு கிலோமீட்டர் ஆழத்துல இந்த நிலநடுக்கம் உருவாகிருக்கு. அதுவே நம்ம வந்து ஷாலோ எர்த்குவேக் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஜீரோ டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ல வந்தது எல்லாமே ஷாலோ அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இது வந்து நம்ம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறிவியலை வச்சு நம்ம பூமியோடைய அந்த சுழற்சி தன்மையோ அந்த பூமியோடைய மெக்கானிசம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆஹ் எந்தெந்த இப்ப நிலநடுக்கங்கள் அதிகமா ஏற்படக்கூடிய பகுதிகள் அப்படின்ட்டு நம்ம ஒரு மேப்பிங் பண்ணலாம். ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இப்ப வந்து இந்த நிலநடுக்கம் வந்து எப்ப அது ரொம்ப பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுது அப்படின்னா, அதிகமான மக்கள் வாழக்கூடிய பகுதியில் நிலநடுக்கம் வரும்போது பெரிய உயிரிழப்புகள் ஏற்படுது, பெரிய பெரிய கட்டிடங்களை வந்து சேதமாக்குது, பாலங்கள், சாலைகள் அப்படின்ட்டு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒரு பெரிய ஒரு டேமேஜே ஏற்படுது. ஸோ நம்ம அந்த மாதிரி இடங்கள்ல வந்து தவிர்த்துட்டு சில இது பண்ணலாம்.
ம்.
நம்மளோட அறிவியல் வச்சு நம்ம நிலநடுக்கங்களை வந்து கணிக்கவே முடியாது நம்மளால. அதுதான் ஃபேக்ட். நம்மளால நிலநடுக்கம் இந்த இடத்துல தான் வரும், இத்தனை மணிக்கு வரும், இவ்வளவு அளவுல வரும் அப்படின்ட்டு நம்மளால கணிக்கவே முடியாது. அப்புறம் நம்ம எங்க அதெல்லாம் தடுக்க முடியும்?
ம். உண்மையிலே இது ஒரு ஒரு என்ன சொல்றது, நம்ம ஒரு நம்மளால தடுக்க முடியாத ஒரு கொடூரமாகவும் அவலமாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு வேதனையான விஷயமா தான் இருக்கு. இப்ப நமக்கு இருக்க விஞ்ஞானத்தை வச்சு இந்த நாட்டுல இன்னைக்கு வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியுமா நம்ம?
கண்டிப்பா முடியாது. அதான் சொன்னேன், நம்மளால வந்து ஆஹ் நிலநடுக்கங்களை வந்து கணிக்கவே முடியாது. இந்த இடத்துல தான் வரும் அப்படின்ட்டு. ஆக்சுவலா சில இடத்துலலாம் மோஸ்ட் ஹாட்ஸ்பாட் ஏரியாஸ்லாம் வந்து கணிச்சு வச்சிருப்பாங்க, இந்த பகுதியிலலாம் வரும்.
ம்.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜப்பான்ல வந்து அது ரொம்ப ஹாட்ஸ்பாட்டான ஏரியா, மியான்மர் ஒரு ஹாட்ஸ்பாட்டான ஏரியா, ஹிமாலயன் ரேஞ்சஸே முழுக்க முழுக்க மோஸ்ட் ஹாட்ஸ்பாட்டான ஏரியா. அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சான் ஆண்ட்ரியாஸ் ஃபால்ட் அதுவும் வந்து ஒரு ஹாட்ஸ்பாட்டான ஏரியா. ஸோ இந்த பகுதியெல்லாம் நிலநடுக்கங்கள் வரும்.
ம்.
ஆனா புயலை நம்ம கணிக்கிற மாதிரி இத்தனை மணிக்கு இவ்வளவு வேகத்துல கரையை கடக்கும் அப்படின்னு கணிக்கிற மாதிரி நம்ம எந்த ஒரு நிலநடுக்கத்தையும் இந்த தேதியில இத்தனை மணிக்கு இந்த நாட்டுல வந்து ஏற்படும் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா இருக்கக்கூடிய பிளேட்ஸ் வந்து எப்போ எப்படி எவ்வளவு எப்படி நகருது, அது எவ்வளவு வேவ்ஸை வந்து அது ரிலீஸ் பண்ண போகுது அப்படின்னு நமக்கு அது தெரியாது.
ஆனா இப்ப இந்த மக்களை மீட்பு பணி இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இன்னும் சொல்லப்போனா நிதியெல்லாம் நான் பிற நாடுகளுக்கு நிறுத்துவேன்னு சொன்ன ட்ரம்ப் கூட உதவி செய்யறாரு. அது ஒரு வகையில மகிழ்ச்சி தான். இந்தியா உட்பட எல்லா நாடுகளும், ரஷ்யா, சீனா எல்லாருமே உதவி செய்யறாங்க. இல்லை, நான் இப்ப இந்த மாதிரியான நேரங்கள்ல நம்ம மொழி அடிப்படையில், மத அடிப்படையில் பல தேசங்கள் உருவாகி இருக்கிறது.
ப- பல மொழிகளை இணைத்தும் நம்ம இந்தியா மாதிரி பல நாடுகள் உருவாகிருக்கிறது. ஆனா இயற்கைக்கு வந்து இந்த மொழி, மதம், இந்த பேதம் தெரியாது இல்லையா? இப்ப உலக அளவில் இன்னைக்கு எல்லாரும் இணைந்து இந்த மாதிரியான பாதிப்பு வரும்போது இதற்கான ஒரு கூட்டு முயற்சியா எடுக்கிறதுக்கு செய்யலாம்ல. இப்ப இந்தந்த இடங்கள் இந்த டயத்துல வரும்னு தெரியாது, ஆனா இந்தந்த நாடுகள்ல இந்தந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா வருதுங்கிறப்ப அதுக்கு ரெஸ்கியூ பண்றதுக்குன்னு ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம்ல. இந்த விஞ்ஞானம் எல்லாரும் சேர்ந்து கேட்கிறேன் நான்.
ரெஸ்கியூ அப்படின்னு நம்ம வந்ததுக்கு அப்புறம் ஏன் நம்ம ரெஸ்கியூக்கு போகணும், வருமுன் காப்போம் அப்படின்ட்டே போகணும். இப்ப நான் முன்னாடி சொன்ன ஹிமாலயன் ரேஞ்சஸ் வந்து ரொம்ப மோஸ்ட் ஹாட்ஸ்பாட்டான ஏரியா அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
ஆனா அந்த பகுதியை நம்ம விட்டு வச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆஹ் அங்கதான் போயிட்டு நம்ம அந்த போன வருஷம் அந்த தீபாவளி டைம்ல டனலிங் ப்ராஜெக்ட்ல கட்டிட தொ- தொழிலாளர்கள் வந்து ஒரு இருபத்தோரு நாட்கள் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து நான் சொன்ன அந்த ஃபால்ட் ஜோன்ல தான் அந்த டனலிங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். அப்ப அதை தடுத்திருக்கலாம்ல அதை.
ஆமா, அ- அதுதான் இங்க பண்றது இல்ல. இது இந்த மாதிரி ஒரு
ம். அதான் அதான் கேட்கிறேன். ம்.
ஏன்னா இங்க வந்து கேட்டா எங்களுக்கு வந்து சீக்கிரமா போயிட்டு நாங்க ரோட்ல சீக்கிரமா போயிட்டு இ- இருக்கிற நாலு கோயிலை பார்த்துட்டு வந்துடணும், அது ஒரு வளர்ச்சி திட்டம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதை நாங்க பேசினா வளர்ச்சிக்கு எதிரானவங்க அப்படின்ட்டு ஒரு டேக்லைன் மாட்டி ஆரம்பிச்சு விட்டுருவோம். ஸோ இப்ப இது ஒரு பெரிய ஆபத்தா ஏற்பட்டதுன்னா அது எவ்வளவு பெரிய பாதிப்பு அது ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரீ ஸ்டடி பண்ணிட்டு இந்த மாதிரியான திட்டங்களை வந்து கொண்டு வரணும். அதை அப்படி கொண்டு வரணும் அப்படின்னா இது எதுவுமே பண்ணாம தான் அந்த சார்டாம் ப்ராஜெக்டே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம், ம், ம். அஹ் கண்டிப்பா மியான்மார் நிலநடுக்கம். ஆஹ் இப்ப இதன் தொடர்ச்சி இந்தியாவில் வடகிழக்கு பகுதிகளிலையும் அடுத்தடுத்து தாக்கம் ஏற்படுமா, இல்ல அந்த லேண்ட்ஸ்கேப்புக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி நம்ம ஆஹ் இப்போ ஒண்ணு வந்ததுன்னா கூட இதனாலதான் வந்ததா அப்படின்ட்டு கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ரெண்டுமே வந்து ரொம்ப ஹாட்ஸ்பாட்டான ஏரியா தான்.
ம், ம்.
ஸோ இதனாலதான் இது வருது அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
மேபி இப்ப மியான்மர்ல வந்தது இல்லையா, ஸோ மேபி இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ இல்லை ரெண்டு நாள் கழிச்சோ கூட அதே வந்த மியான்மார் பகுதியில, மியான்மர்னா அந்த சாகாயிங் ஃபால்ட்லேயே மீண்டும் இன்னொரு நிலநடுக்கம் இதை விட அதிகமாகவோ இதை இல்லை இதை விட கம்மியாகவோ கூட ஏற்படலாம். சொல்ல முடியாது. இமாலயன் மலைத்தொடர்கள்லயே வந்து ஒரு பெரிய நிலநடுக்கங்கள் வரலாம். ஆனா இது இதனாலதான் அது வந்தது அப்படின்ட்டு சொல்ல முடியாது. இப்ப சாகாயிங் ஃபால்ட்ல வந்தது அப்படின்னா அதை நம்ம சொல்லலாம்.
ம்.
ஸோ இதோடைய அடுத்த எஃபெக்டா இது வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஆஹ் இது ஒரு இது ஒரு இது ஒரு ஊரு, அது ஒரு ஊருன்னு நம்ம வச்சுக்கலாமே. ஸோ அதனாலதான் இது வந்ததுன்னுலாம் சொல்ல முடியாது.
ம்.
இப்ப மியான்மர்லயே மறுபடியும் வந்ததுன்னா அதோட எஃபெக்டா நம்ம அதை சொல்லலாம். இந்த இதனால இந்தியாவுக்கோ மற்ற இமயமலை பகுதிக்கோ எந்த ஒரு பாதிப்பும் பாதிப்பும் கிடையாது.
இருந்தாலும் நம்ம அதை ஒட்டி உள்ள பகுதியில் எச்சரிக்கையாக இருப்பதும் கொஞ்சம் முன்கூட்டியே இருப்பதும் ரொம்ப நல்லது. எதனால் வந்தது இந்த கண்ட திட்டுகளுடைய நகர்வுகள், இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? இது ஆசியாவினுடைய கண்டம் திட்டு, ஐரோப்பிய கண்ட திட்டு, ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அமைப்பு எப்படி இருக்கிறது, மலைப்பகுதிகளில் எப்படி இருக்கிறது, வடகிழக்கை ஒட்டிய பகுதி ஜப்பான் போன்ற பகுதிகள், இதை ஏற்கனவே முன்கூட்டி கணிக்க முடியுமா? இதை முன்கூட்டியே நாம் தடுக்க முடியுமா? என்னென்ன மாதிரி விஷயங்களால் நடக்குது, அதை ஓரளவுக்கு நாம் ஓரளவு குறைத்து கொள்ள முடியுமா? இந்த பேரழிவிலிருந்து எப்படி இயற்கை இடம் சீற்றத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வது என்பதை ஒரு ஜியாலிஸ்டா, ஒரு புவியியல் ஆய்வாளராக ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.